பாருங்கள் IdimurasuTv, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பள்ளி வாகனம் பழுது பள்ளி மாணவர்களை இறக்கி வாகனத்தை தள்ளிவிடச் சொன்ன தனியார் பள்ளி டிரைவர். திருப்பரங்குன்றத்தை அடுத்துள்ள பசுமலை தனியார் ஹோட்டல் அருகே உள்ள பிகே என் பள்ளி உள்ளது. இப்பள்ளியின் மாணவர்களை காலையில் பள்ளிக்கு அழைத்து வந்த பிகே என் பள்ளி வாகனம் பள்ளியின் அருகே பழுதாய் நின்றது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் வகையில் வாகனம் நின்றதால் அப்பள்ளி வாகனத்தில் இருந்த பள்ளி மாணவர்களை இறங்கி வாகனத்தை தள்ளுமாறு அந்த தனியார் வாகனத்தின் டிரைவர் கூறியதன் பேரில் பள்ளி மாணவர்கள் வாகனத்தை தள்ள முயற்சித்தனர். அப்பொழுது அந்த வழியாக வந்த பி ஆர் சி பயிற்சி வாகனத்தின் டிரைவர் பள்ளி வாகனம் நிற்பதை கவனித்து தனது பஸ்ஸில் உள்ள பயிற்சி மாணவர்களை இறங்கி பள்ளி வாகனத்தை தள்ளுமாறு கேட்டுக்கொண்டதால் அதிலிருந்து மாணவர்கள் இறங்கி பள்ளி வாகனத்தை தள்ளிவிட்டனர். தனியார் பள்ளி நிர்வாகம் பள்ளி வாகனத்தை பராமரிப்பு செய்து இதுபோன்று மீண்டும் மாணவர்கள் பள்ளி வாகனத்தை தள்ளும் நிலைக்கு வராமல் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலரின் கோரிக்கையாக உள்ளது.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது.